தமிழ் சொந்தங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் 1 வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்கள். கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவு உங்களுக்கு உடனே வந்து சேரும். இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஆனாலும் புதிய முயற்சிகளை இன்று தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் அதை நீங்கள் சமாளித்து கொண்டு விடுவீர்கள். குடும்பத்தில் உங்கள் வாழ்க்கை துணை உறவினர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். சுப நிகழ்ச்சிக்காக பேச்சுவார்த்தைகள் இழுபறியானாலும் இன்று சாதகமாகவே அது முடிந்தேறும். வியாபாரத்தில் இன்று விற்பனை சற்று குறைவாகவே இருப்பதுடன் லாபமும் சற்று குறைவாகவே இருக்கும். இன்று உங்களுக்கு சிவபெருமான் வழிபாடு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். இன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் பண வரவு இன்று உண்டாகும். பூராட்டதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவினர்கள் மூலம் நல்ல செய்தி வந்து சேரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.